மூன்று நாள் பயணமாக இவ்வார இறுதியில் அமெரிக்கா செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி பல முக்கியமான சந்திப்புகளை மேற்கொள்கிறார். செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை அரசு முறை பயணமாக மூன்று நாட்கள் அமெரிக்கா செல்லும் பிரதமர் அங்குள்ள வில்மிங்டன் மற்றும் டெலாவேரில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடக்கவிருக்கும் நான்காவது குவாட் கூட்டமைப்பின் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இந்த மாநாட்டில் கடந்த ஒரு வருடத்தில் குவாட் அமைப்பு அடைந்த முன்னேற்றங்களை ஆய்வு செய்து இந்தோ பசிபிக் பிராந்திய நாடுகளின் வளர்ச்சிக்கான திட்டங்களை வகுத்து இலக்குகளை அடைவதற்கு ஆலோசனை நடக்க உள்ளது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நியூயார்க் நகரில் இந்திய சமூகத்தினரின் கூட்டத்தில் உரையாற்றும் பிரதமர் மோடி பிறகு ஏஐ, குவாண்டம் கம்ப்யூட்டிங், செமிகண்டக்டர்ஸ் மற்றும் பயோடெக்னாலஜி குறித்து அமெரிக்க நிறுவனங்களின் சிஇஓக்களை சந்தித்து ஆலோசிக்க உள்ளதாகவும் இந்திய அமெரிக்க உறவில் முக்கிய பங்காற்றும் அரசியல் தலைவர்களையும் சந்தித்து பேச உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று அமெரிக்காவில் நடக்கவிருக்கும் சம்மிட் ஆஃப் the future மாநாட்டில் ஏராளமான உலக தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பிரதமர் உரையாற்ற இருக்கிறார். பல உலக தலைவர்களை சந்தித்து பரஸ்பர நலன் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் மத்தியஸ்தம் செய்யும் முயற்சியில் இறங்கியுள்ள பிரதமர் மோடி இது தொடர்பாக பல நகர்வுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த அமெரிக்க பயணத்தின் போது அடுத்த கட்ட சில முக்கிய நிகழ்வுகள் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல அமெரிக்கா இந்தியர்கள் முன் உரையாற்றும் போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்தியர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது குறித்து கடந்த முறை போல இம்முறையும் மோடி திசை காட்டலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.